நாலு டம்ளர் ரைஸு, ஒரு டம்ளர் உளுந்து. இது வந்து மூணு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி. இது ரேஷன் அரிசி தான். ஸோ இதில் வந்து என்ன சீக்ரெட்டுன்னா, மாவு பாருங்கள் நல்லா சூப்பராக இருக்குது. எதுக்காக இப்படி நல்லா சூப்பராக இருக்குன்னா, இது வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வெந்நீல உளுந்து பச்சரிசி புழுங்கலரிசி எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கணும். சுடு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே மூடி போட்டிங்கன்னா அந்த சுடு தண்ணியில் இது வந்து நல்லா ஊறிடும். அந்த சுடு தண்ணி ஊற்றி நம்ம எப்படி பச்சை தண்ணி நல்லா ஜில்லுன்னு ஆகுதோ அந்த அளவுக்கு அந்த சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அது ஆறணும். நல்லா அந்த பச்சை தண்ணி லெவலுக்கு வரணும். அப்போ தான் அது வந்து அரைக்க முடியும். அப்படி நல்லா ஜில்லுன்னு ஆறின பிறகு அப்படி அரைச்சி எடுத்தது தான் இந்த மாவு. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குது மாவு. நல்லா வரும் இட்லி, சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. பிகினர் கூட இதை செய்யலாம். இது ரொம்ப சாஃப்டாக வரல, எனக்கு கல் மாதிரி வருது, ஸோ அந்த அதனால் இட்லி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இதில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். சூப் மாவு சொன்னதை சொ ஸோ இது பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா வேகட்டும். காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இட்லி வருது. திறப்போம், திறந்தாச்சு. ஸோ இது இட்லி வந்து எப்படி வெந்திருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா இப்படி தொட்டு பார்க்கணும். தண்ணி தண்ணி தொட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வெந்துட்டு இப்போது எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு கொஞ்சம் எடுப்போம். கொஞ்சம் லைட்டாக ஆறணும், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஸோ உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் ஒரு இட்லியை. அப்படியே பூ மாதிரி வரும் பாருங்கள். பார்த்தீங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இட்லி. உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் இதில் சட்னி போடுறேன் உங்களுக்கு. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அழகான சட்னி. நீங்கள் இப்படி சாப்பிட்டு பாருங்களா எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும்.